விமான சேவைகளில் தமிழுக்கு இரண்டாவது முறையாக மரியாதை தரும் narendra modi அவர்களின் அரசு. இனி தமிழ் மொழியில் அறிவிப்பு முதலில் இருக்கும். தமிழகத்தில் உள்ள அனைத்து விமான நிலையங்களிலும் விமானங்களிலும் ஆங்கிலம், ஹிந்தி மொழிகளில் மட்டுமே ஏற்கனவே அறிவிப்பு செய்யப்பட்டது. இந்நிலையில் பல்வேறு தரப்பில் இருந்தும் வந்த கோரிக்கைகளை அடுத்து மத்திய அரசு மேற்கண்ட இரு அறிவிப்புகளுடன் தமிழ் மொழியிலும் அறிவிப்பு வெளியிட உத்தரவிட்டது. இதற்கான உத்தரவு சென்ற 2018ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் 25ஆம் தேதியன்று narendra modi அரசு உத்தரவிட்டது. இதன்படி இப்போது முதலில் ஆங்கிலம், இரண்டாவதாக ஹிந்தி, மூன்றாவதாக தமிழில் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தமிழகம் வந்து செல்லும் அனைத்து விமானங்களிலும் தமிழில் வெளியிடும் அறிவிப்பு முதலில் வர வேண்டும் என தமிழக அரசு கோரிக்கை விடுத்துள்ளது. இந்நிலையில் தமிழக அமைச்சரை சந்தித்தது தொடர்பான புகைப்படங்களை மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி தனது ட்விட்டரில் பதிவிட்டு அனைத்து விமானங்களிலும் தமிழில் அறிவிப்புகள் செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு விமான நிறுவனங்களுக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். மத்திய அமைச்சரின் இந்த உடனடி நடவடிக்கைக்கு பல தரப்பில் இருந்தும் பாராட்டு தெரிவித்துள்ளனர். மேலும் அவர்கள் கூறுகையில், தமிழுக்காக மார்தட்டும் திமுக ஐக்கிய முன்னணி ஆட்சியில் டெல்லியில் 10 ஆண்டுகளாக பல உயர் பொறுப்புகளில் இருந்தபோதும் இந்த விவகாரத்தை கண்டுகொள்ளவே இல்லை. ஆனால் குறைகள் சுட்டிக்காட்டப்பட்டதும் பிரதமர் narendra modi அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து வருகிறது. ஏற்கனவே ஆங்கிலம், ஹிந்தியுடன் இப்போது தமிழில் முதலில் அறிவிப்பு செய்யவும் பிரதமர் narendra modi அரசுதான் நடவடிக்கை எடுத்து வருகிறது என்று அவர்கள் மேலும் கூறினர்.